Welcome to Pushpawin Maadi Thottam. இன்றைய பூ அறுவடை பார்ப்போம். செம்ம கலர் பூ இன்னைக்கு நிறைய பூத்துருக்கு. இந்த பூ கொஞ்சம் அதிகமாக பூக்கும் போல இருக்கு. இந்த செடி சூப்பர் செடின்னு நினைக்கிறேன். கலரும் இது மட்டும் தனியாக காட்டும்போது ரோஸ் பூ வைக்கிற அந்த மாதிரி ஒரு தோரணை இருக்கு. இது மட்டும் கட்டி தலையில் வைக்கும்போது ரோஜா வச்சுட்டு போகிற மாதிரி அழகு இருக்கு. சரியான கலர். வரிசையா இதையும் ஒரு போட்டோ எடுக்கலாம் போல இருக்கு. அப்படி பால்சம் மாதிரி வரிசையா பூத்துக்கிட்டு இருக்கு. பால்சம் ஒரு சிறந்த பூச்செடி. இதே கலர் என்கிட்ட இருந்தது, நான் இப்போ இல்லை, ஒழுங்கா இது பண்ணாம விட்டுட்டேன் பாரு. இந்த பூ இதை வந்து ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக அப்படியே விட்டுறேன். ரொம்ப வரிசையா அழுக்கா இருக்கு. இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் கலர். பேபி அம்மா, பேபி டிசம்பர். ஆனால் இந்த பூ வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஹைப்ரிட். அதுதான் ரீசன், வேற ஒன்றும். ஹைப்ரிட்னாவே சொல்லுவாங்கல்ல, மாட்டுல என்ன மாடு, ஜெர்சி மாடு. ம் ஜெர்சி மாட்டுக்கும் நம்ம மாட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, அதுதான் இது. இது ஜெர்சி மாடு. ஜெர்சி பிங்க் டிசம்பர் அப்படி வச்சுக்கலாம். பாருங்க, சரியா இருக்கிறதுனால தண்ணி ஊற்றல. எந்த அளவுக்கு மோசமா பூத்துருக்கு. இதெல்லாம் அர்ஜென்ட்ல வந்துட்டு ஊத்தாம போயிடுறேன். அப்படி பூத்துட்டு இருக்கு. இவங்களும் என்ன ஹைபிரிட்டா என்னன்னு தெரியல. ஆனா இருக்கு. இது சங்கு பூ. இதையும் விடுறதில்ல, பறிச்சிட வேண்டியதுதான். சேர்த்து வச்சிருக்கேன் டீ போடலான்ட்டு. ஒரு மூணு நாள் பறிச்சாதான் ஒரு நாள் டீக்கு அது சேருது. அந்த அளவுக்கு இருக்கு. ஒயிட் டிசம்பர் பறிச்சுப்போம்.
இங்கே கொஞ்சம் அறுவடை பண்ணி வச்சேன். அது வீடியோ பண்ண ஒயிட்டு இன்னும் மார்னிங் வந்து பறிக்க முடியல, வேலை இருக்குது. காலையிலே வந்து பறிக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் வீட்டு வேலைங்களையும் தவிர்க்க முடியறதில்ல. அந்த டைமுக்கு தான் அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஆயிடுறோமா, அப்போ வீட்டில இருந்து வர முடியறதில்ல. நேரத்தை பற்றி பல விஞ்ஞானிங்க ஆராய்ச்சி பண்ணி டைமை அந்த அட்டவணைப்படுத்தி இருக்கிறதும் சரி, நல்ல நேரம் கெட்ட நேரன்றதும் சரி, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் அது எந்த அளவுக்கு விளையாடுது அப்படிங்கிறதும் சரி, எல்லாமே நிஜம்தான். அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி தான் சொல்லியிருக்காங்க. நான் நிறைய இப்போ என்னுடைய அனுபவத்தை கவனித்து பார்க்கும்போது அந்த டைம் தான் நம்ம கேட்ச் பண்ணி வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டேன். பாருங்க, இன்னும் இன்னும் சில சில அறுவடை இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம். சரி, இதை முடிச்சுப்போம். இங்கேயே அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ பார்க்குறேன் நான். இன்னும் டிசம்பர் இருக்குது, சரி டிசம்பர்ன்ற சாமந்தி இருக்குது, அதை பறிப்போம். சரியான ஒயிட் சாமந்தி பாருங்க இங்கே இருக்கு, இதையும் பறிச்சிடலாம். இது பறிச்சாதான் அடுத்த பூ வந்து வரும்போது நல்ல பெருசாக வரும். செம்மையாக இருக்கு பாருங்க. ஆனால் இது ஒன் வீக்கு கூட வாட இருக்குங்க. ஒரு வாரம் வாடுறதே கிடையாதுங்க. இதுக்கு தொட்டி தாங்க பெருசாக ரெடி பண்ணி வைக்கணும். நான் குட்டியாக இருந்தப்போ வச்சுட்டேன் செடியை, அதனால இன்னும் மாற்றலை. கண்டிப்பாக அது ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி வைக்கணும். சரியான வாசனை கூட.